ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் தியாகு பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் TATA MOTORS இல் ஒரு டீலரில், Chennai யில் உள்ள ஒரு டீலரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காவது புது வண்டி ஏதாவது தேவைன்னா தாராளமாக என்னோடய நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க போடுற வீடியோவும் நம்ம போடுற வீடியோவுக்கும் உள்ள நிறைய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா மற்றவங்க போடுறது வந்து யூடியூபர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டீட்டெயில் மட்டும்தான் போடுவாங்க. வண்டி யாருக்கு சூட் ஆகுன்றதை தெளிவாகவே போட மாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஏன்னா நம்ம இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறதுனால இந்த வண்டி யாருக்கு சூட்டபுள் ஆகும்ன்றதை நம்ம தெளிவாகவே சொல்லுவோம். ஓகேங்களா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்த INTRA V30 GOLD இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியே ஒரு ஸ்பெஷல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வண்டி அந்த அளவுக்கு இப்போது INTRA V30 GOLD மாற்றதுலேருந்து வண்டி வேறு லெவலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. வண்டி அருமையாக இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வாங்குறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம், அது நான் எதுவும் சொல்ல வரல. பட் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைமாவது இந்த வண்டியை ஓட்டி பாருங்கன்னு நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வண்டியை ஒரு டைமாவது நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னால் இந்த வண்டியை விட்டு வேறு எங்கேயுமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மற்றபடி நான் வேறு எதுவும் சொல்லலை, ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். TATA MOTORS இல் ஏதாவது நீங்கள் வேறு எங்கன்னா இருந்தீங்கன்னா TATA MOTORS இல் கால் பண்ணி கேளுங்க, டெஸ்ட் ட்ரைவ் கொடுப்பாங்க. நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்கள், இந்த வண்டி எடுக்கலாமா இல்லை வேறு வண்டி எடுக்கலாமான்றதை முடிவு பண்ணிக்கங்க. நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 99% இந்த வண்டிக்கான மனசு மாறிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். 100% நான் கேரண்டியாக கூட நான் சொல்லுவேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது வண்டியை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வண்டியோட இன்ஜின் பவர், ஓகேங்களா, அதாவது ஹார்ஸ் பவர் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா 70 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டியோட சிசி 1496 கொடுத்துருக்காங்க. 4 சிலிண்டர் இன்ஜின். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பிக்கப் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நம்ம கவர்மெண்ட் ஆர்டிஓ ரூல்ஸ் படி 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போக முடியும். 80லேருந்து ஒரு 85 தாண்டும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு தான் வண்டி ஸ்பீடு போகும். ஏன்னா அது வரைக்கும் லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்பீடு அதோட அதிகமாகவும் போகும், பட் லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் டார்க் வந்து பார்த்திங்கன்னா 160 NM கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டியோட தொட்டி சைஸ் என்ன, இதுதான் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் அவுட்டர் 8.8 லென்த்து, அதாவது நீளம் வந்து பார்த்திங்கன்னா 8.8 கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 5.3 கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? இதோட பேலோடு, அதாவது ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு பேலோடு கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா 1500 கிலோ இந்த வண்டியில் வச்சு ஓட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 1300 இருந்தது, இப்போது கோல்டாக மாறவோ இப்போ 1500 மாற்றி கொடுத்துருக்காங்க. இதோட GVW, அதாவது வண்டியோட கப் வெயிட் சொல்லுவாங்களே, அதையும் அந்த வண்டியோட லோடு வெயிட்டும் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2760 கிலோ உங்களுக்கு இந்த வண்டியோட GVW கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் 2450. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு டயர் சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அதாவது நம்ம லோடு வந்து பொறுத்த வரைக்கும், அதாவது கார்லாம் விட்டுருங்க, லோடு வண்டியை பொறுத்த வரைக்கும் லீஃப் தான் பெட்டர். லோடு வண்டியை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா? அது வகையில் ஃப்ரண்ட்டில் 5 லீஃபும் பேக்கில் 8 லீஃபும் கொடுத்துருக்காங்க. சும்மா இல்லை ஃப்ரெண்ட், ஃப்ரண்ட்டில் 5 பேக்கில் 8 லீஃப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதிகமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லோடு அடிக்கணுன்றதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டு போட வேண்டிய அவசியம் இந்த வண்டியில் இருக்காது. ஓகேங்களா? அதாவது கிராடிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 37% கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். அதாவது மலை ஏறுறதுக்காக நீங்கள் ஈஸியாக இந்த வண்டி பயன்படுத்தலாம். நிறைய ஹில் ஸ்டேஷனில் இந்த வண்டி தாராளமாக யூஸ் பண்ணுறாங்க. நல்லாவே போயிட்டுருக்கு, நல்ல பிக்கப்பில் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுவே பெரிய பெரிய விஷயம். வாப்பா இப்போ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட், அதாவது நம்ம மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சதுனால ஒரு காரோட லுக்கு இந்த வண்டியில் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா? ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சேஸ். இந்த வண்டிக்கு சேஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் சேஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதாவது மற்ற எந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரே, அதாவது சேஸ் மேலே ஸ்ப்ரே மட்டும்தான் அடிப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரும்பு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்ட்ரா மட்டும் பொறுத்த வரைக்கும் சேஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிப் பண்ணுவாங்க. அந்த பெயிண்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிப் பண்ணுவாங்க. அது மூலயமா உங்களுக்கு துரும்பு பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இதுவாகும். அது மட்டும் இல்லாமல் மற்ற வண்டிங்கள் கம்பேர் பண்ணும்போதும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு வண்டி ஒரு சேஸ் வந்து ஒரு 10 வருஷம் வருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு 15 வருஷம் 16 வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும் வண்டி. அந்த சேஸை கம்பேர் பண்ணும்போது இதோட சேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்றது நான் தெளிவாக சொல்கிறேன். வண்டி வந்து மற்ற எந்த வண்டியிலையுமே இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு கமர்ஷியல் வண்டியிலையுமே இல்லை. அதுவும் INTRA V30 gold இந்த வண்டியில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் இருக்குது. அது என்னன்றது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங். என்னப்பா எல்லாத்துலேயும் பவர் ஸ்டேரிங் தான்ப்பா இருக்குன்னா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துலேயுமே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் சொல்லுவாங்க. கொஞ்சம் டைட்டாக பவர் ஸ்டேரிங்கும் நல்லாயிருக்கும், பட் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் மற்ற வண்டி எந்த கம்பேர் பண்ண. ஆனால் இன்ட்ரா V30 பொறுத்த வரைக்கும் காரோட வந்து ஸ்டேரிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 2 விரலை வச்சு திருப்பாங்களே அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஸ்மூத்தாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு மற்ற வண்டி நீங்கள் ஓட்டினீங்கன்னா என்னப்பா இந்த வண்டி பவர் ஸ்டேரிங்கா அப்படின்னு பார்த்து மற்ற வண்டியை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டியோட ஸ்மூத்னஸ்ஸு, திருப்புற அந்த ஸ்டேரிங்கு எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். என்னப்பா இவ்வளோ பில்டப் பண்ணுறியா அப்படிலாம் இல்லை. நீங்கள் வண்டியை ஒரு டைம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே சொல்லுங்கள். அந்த அளவுக்கு வண்டி அருமையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தா என்னப்பா 4 சிலிண்டர் இருக்குது, மைலேஜ் வருமானு கேட்டால் வண்டி மைலேஜும் அதிகமாகவே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுதான் ஹைலைட் விஷயமே. ஏன்னா 4 சிலிண்டர் கொடுத்துருக்காங்க, பிக்கப் நல்லாவே இருக்குது, மைலேஜ் வருமானு பார்த்தா அதிகமாக மைலேஜ் வருது. நார்மலாக இந்த மாதிரியான வண்டி ஒரு மினிமம் 15 கொடுத்தாலே சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? பட் ஆனால் இந்த வண்டி 17, 18 ஒரு சில கஸ்டமர் நான் கேட்கும் போதும் 20 கூட கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட ஓட்டும் விதம் வந்து கொஞ்சம் இதாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் 20 கூட எனக்கு மைலேஜ் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுறீங்கன்ற பொறுத்து, ஆனால் மினிமம் 16, 17 வரும். அதுக்கு மேலே எப்படி வரன்றதை பொறுத்து நீங்கள் ஓட்டுறது தான். ஓகேங்களா? எவ்வளோ லோடு வச்சுருக்கீங்க, எவ்வளோ லோடு எப்படி ஓட்டுறீங்க, எந்த இடத்துல ஓட்டுறீங்கன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுபடி உங்களுக்கு மைலேஜ் கொஞ்சம் வேரியபிளாக ஆகும். ஆனால் மைலேஜ் நல்ல மைலேஜ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மினிமம் 16, 17 ஆவரேஜாக எல்லா கஸ்டமருக்குமே வருது.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வண்டியை யார் யார் வாங்கலாம்
அதுவே இந்த வண்டியில் ஒரு பெரிய பெரிய சக்ஸஸ் தான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் போகிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம் ஒன்று. ஓகேங்களா? அதேமாதிரி சின்ன சின்ன சந்துக்குள்ளே போகிறாங்க இல்லையா, சின்ன குட்டி சந்துக்குள்ளே டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மற்ற வண்டியெல்லாம். பட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்து சந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி Chennai யில் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வண்டின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்க நம்ம வண்டியோட வாரண்டியை பற்றி நம்ம பேசலாம். அதாவது இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரா கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் இல்லைன்னா 1,00,000 கிலோமீட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க, இன்ஜின் வாரண்டியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற வண்டிலாம் கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ மேல் நீங்களே சொல்லுவீங்க பாருங்கள். ஏன்னா மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 10,000 கிலோமீட்டர் 5,000 கிலோமீட்டர் நீங்கள் சர்வீஸ் பண்ணியே ஆகணும் கம்பல்சரி. பட் நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்று 20,000 கிலோமீட்ரு இல்லை ஒரு வருஷம், ரெண்டுத்தில் எது ஃபஸ்ட்டு வருதோ நீங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு கஸ்டமரு வருஷத்தில் ஒரு டைம் தான் நீங்கள் வண்டிக்கு வந்து சர்வீஸ்